Hi, are you all ready to listen to a story? எல்லாரும் கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's verse and a story? Should we help others? Why should we help others? மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டுமா? ஏன் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்? சில சூழ்நிலைகளில் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வரும் பொழுது நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டியது இருக்கும். அப்படி செய்யலாமா, செய்யக்கூடாதா? Sometimes when we have to help others, we have to sacrifice certain things. Should we do like that or should not we help others? நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யணுமா, செய்ய வேண்டுமா அல்லது செய்யக்கூடாதா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். Let us see what the Bible says. Proverbs nineteen seventeen says, He that hath pity upon the poor lendeth unto the Lord, and that which he hath given will he pay him again. நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு சொல்லுகிறது, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். See what the Bible says. When we give for others, especially the poor, it is like lending to the Lord, and the Lord will repay. பார்த்தீர்களா வேதம் என்ன சொல்லுகிறது என்று? மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது, ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது அது கர்த்தருக்கு கடன் கொடுப்பதை போல, அதை கர்த்தரே திரும்ப நமக்கு கொடுப்பார். அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீர்களா? அதனால் நாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு யோசிக்கவே கூடாது. See what a big blessing it is. So we should not have a second thought in helping others, even if we have to sacrifice something. நாம் ஏதோ ஒன்றை இழக்க வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தாலும் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். குட்டி பையன் பிரேம் ஒரு ஐந்தாம் வகுப்பு மாணவன். வருட வருடம் அவன் பள்ளியிலிருந்து சுற்றுலாக்கு அழைத்து செல்வார்கள். அவன் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தபடியானால் அவனுக்கு சுற்றுலாவுக்கான கட்டணத்தை கட்ட இயலாது. அதனால் ஒவ்வொரு வருடமும் அவனால் சுற்றுலாவுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஆகிவிடும். ஆனால் அவனுக்கு சுற்றுலா செல்ல வேண்டும் என்று மிகுந்த ஆசை. The little boy Prem was in fifth standard. He was from a very poor family that in his school, whenever they arranged for picnic, he was not able to pay the amount and go for picnic.
And it was his very, very deep desire to go for the picnic every year. And this year he was so determined to go for the picnic, so he started saving money in a small box. இந்த வருடம் அவன் எப்படியாவது சுற்றுலாவுக்கு சென்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்து ஒரு சின்ன உண்டியலில் அவன் பணம் சேகரிக்க துவங்கினான். சிறிது சிறிதாக சேமித்தான். சில நேரங்களில் அவன் கடைக்கு சென்று திரும்பிவிட்டு வரும் பொழுது அதில் வரும் மிச்ச பணத்தை அவன் தாயிடம் கேட்டு அந்த உண்டியலில் சேர்த்து வைப்பான். உறவினர்கள் யாராவது வீட்டுக்கு வந்து அவனிடம் க- பணம் கொடுத்தால் அதையும் அவன் அந்த உண்டியலில் சேர்த்து வைத்தான். He started saving small amounts. He used to go to the shop and he used to ask his mother for the remaining change, and he used to put it in the uh, box. And then sometimes when his relatives come home, they used to give him some money. He used to save it up, and he was saving, saving for a long time. அவன் பல நாட்களாக சேர்த்து கொண்டே இருந்தான். Finally, they announced the date for picnic to Chennai and they fixed two hundred rupees for the picnic. கடைசியாக அந்த சுற்றுலாவிற்கான தேதியை அறிவித்தார்கள். சென்னை பட்டணத்திற்கு அந்த சுற்றுலா, அதற்கு இருநூறு ரூபாய் குறித்த பணம் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அவன் ஓடி போய் அந்த உண்டியலை உடைத்த பொழுது அதில் நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் இருந்தது. அந்த இருபத்தைந்து ரூபாயை அவன் தகப்பனார் கொடுக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார். And Prem ran to his house and opened the box, and there was one hundred seventy-five rupees. So his father promised to give him twenty-five rupees. He was so, so, so overjoyed, and every day he was thinking about his picnic. He was thinking, how would Chennai be? Will it be like how it is described in the books? And will it be very uh, populated, or how Chennai will be? He was thinking of it repeatedly. அந்த பணத்தை அவன் கிடைக்கும் என்று தெரிந்தவுடன் அவனுக்கு மிகுந்த சந்தோஷமாயிருந்தது. அவன் ஒவ்வொரு நாளும் அவன் சென்னை பட்டணம் எப்படி இருக்கும், அதிக மக்கள் அங்கு இருப்பார்களா, கடற்கரை எப்படி இருக்கும், இது அப்படி இருக்கும், படங்களில் நாம் பார்த்தது போலவே இருக்குமா என்று அவன் யோசித்து கொண்டே இருந்தானாம். அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது. அவன் ஆசிரியரிடம் சொல்லி வைத்திருந்தானாம், நான் அந்த பணத்தை அன்று காலை தான் செலுத்துவேன், எனக்கு ஒரு இடம் பிடித்து வைத்து விடுங்கள் என்று அவர்கள் அவன் ஆசிரியரும் ஒத்துக்கொண்டாராம். அதனால் அந்த ப பேருந்தில் யார் பக்கத்தில் அமருது அமருவது என்றால் என்றெல்லாம் அவன் முடிவு செய்து விட்டானாம். And he had informed his teacher that he will pay the money on the picnic day, and the teacher also accepted. He was even thinking about where he has to sit in the bus when he goes for the picnic. The day of the picnic came and he was so, so excited that he informed his mother about his lunch and breakfast. He was supposed to be in the school at morning five o'clock. He woke up at four o'clock, got ready and took the packets of food and left his home with the money in hand. அவனுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. அவன் காலை உணவையும் மதிய உணவு என்ன வேண்டும் என்று தன் தாயிடம் சொல்லிவிட்டான். ஐந்து மணிக்கு அவன் பள்ளியில் இருக்க வேண்டும். பேருந்து ஐந்தரைக்கு கிளம்பிவிடும். அவன் நாலு மணிக்கே கிளம்பி தயாராக இருந்தான். அந்த பண சாப்பாடு பொட்டலங்களை எடுத்துக்கொண்டு பணத்தையும் எடுத்துக்கொண்டு அவன் பள்ளியை நோக்கி நடக்க துவங்கினான். When he was walking at the end of the street, he heard someone crying and he was suddenly scared because it was still dark. He slowly moved towards from where the sound came, and there he saw an old woman lying there, very weak and tired. அவன் நடந்து கொண்டே சென்று கொண்டு இருக்கும் பொழுது அந்த தெருமுனையில் யாரோ ஒருவர் அழுவ சத்தம் கேட்டது. மிகுந்த இருட்டா இருந்தபடியால் அவனுக்கு பயம் வந்து விட்டது. ஆனாலும் அவன் மீண்டும் அந்த சத்தம் கேட்டபடியால் அந்த சத்தம் கேட்ட திசை நோக்கி சென்றான். அங்கு ஒரு வயதான ஒரு பாட்டியம்மா படுத்து கொண்டிருந்தார்களாம். அவர்கள் மிகுந்த சோர்வாக படுத்து கொண்டிருந்தார்களாம். அவன் அருகே சென்று, பாட்டியம்மா, உங்களுக்கு என்ன, எதற்கு அழுகிறீர்கள் என்றார். அதற்கு அந்த பாட்டி சொன்னார்களாம், எனக்கு கடுமையான ஜுரம், நான் இரண்டு நாட்களாக சாப்பிடவே இல்லை, அதனால் என்னால் மருந்து வாங்கவும் இயலவில்லை என்றானாம். The old woman said to Prem, I am weak. I didn't eat for two days. I am having temperature, and since I am very tired, I am not able to get medicines also. Prem was so, so moved by the situation of the lady. He gave his food packets and also the money that he had for picnic, and he walked back home happily. Prem அந்த பாட்டியின் நிலைமையை கேட்டவுடன் அவனுக்கு மிகுந்த சங்கடமாகிவிட்டது. உடனே தன் கையில் இருந்த சாப்பாடு பொட்டலங்களை அவரிடம் கொடுத்துவிட்டு அந்த பணத்தையும் கொடுத்துவிட்டு தன் வீட்டிற்கு சந்தோஷமாக சென்று விட்டான். அவன் தாய் அவனிடம் கேட்டார், என்ன ஆகிவிட்டது மகனே என்று. அவன் சொன்னான், இல்லை அம்மா, நான் சுற்றுலா செல்லவில்லை, இப்படி நடந்தது என்று தாயிடம் சொன்னானாம். அந்த தாய்க்கு மிகுந்த சந்தோஷமாய் இருந்தது. அவன் உள்ளே கொண்டு போ உள்ளே சென்று தன் சீருடையை கழட்டி கொண்டிருந்து இருந்தானாம். Prem went home. His mother asked what happened, and he said what happened. His mother was so proud of him. He went inside and started removing his uniform. And suddenly they heard a knock at the door. அப்பொழுது அந்த கதவை யாரோ தட்டுவதை கேட்டார்கள். போய் கதவை திறந்தார். பிரேமின் பள்ளி ஆசிரியை அங்கு நின்று கொண்டிருந்தார்களாம். உடனே பிரேம் கேட்டான், டீச்சர், நீங்கள் எதற்கு இங்கே வந்தீர்கள், இன்னும் சுற்றுலா செல்லவில்லையா என்று கேட்டானாம். And when they opened the door, they saw Prem's teacher standing there. And Prem asked, what happened, teacher? Why are you standing here? Haven't you gone for the picnic? And the teacher said, when you were helping the old lady, our correspondent was watching you when you were helping the poor lady. And so she asked me to take you for the picnic without receiving an any money. And you know how much Prem would have been excited. அந்த ஆசிரியர் சொன்னார்கள், நீ செய்த அந்த உதவியை, அந்த பாட்டிக்கு செய்த உதவியை நம் பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் உன்னிடம் எந்த பணமும் வாங்காமல் உன்னை சுற்றுலாவுக்கு அழைத்து செல்ல சொன்னார்கள் என்றார். பிரேமுக்கு மிக சந்தோஷம். மீண்டும் அந்த சீருடையை மாட்டிக்கொண்டு அவன் வீட்டிலிருந்து வேகமாக அந்த பேருந்தை நோக்கி ஓடினான். அவன் தாய் பெருமையுடன் அவரை ரசித்து கொண்டே இருந்தார்கள். Prem was so excited that he buttoned his uniform and ran towards the bus that was waiting for him. And the mother was watching him with happiness. And the teacher felt very proud of Prem. அந்த ஆசிரியர்களுக்கும் அவன் அவங்களுடைய மாணவரை குறித்து மிகுந்த பெருமையாயிருந்தது. பார்த்தீர்களா, அவன் செய்த உதவி, தனக்குரியதை கொடுத்து அவன் செய்த உதவி, தான் மிகவும் விரும்பியதை அவன் தியாகம் செய்து செய்த உதவிக்கு உடனே பலன் கிடைத்தது. See, when he sacrificed something that he wanted for a long time and he helped, he got its reward. We will also get our reward when we help others. நாமும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அதற்குரிய பலன் நிச்சயமாய் கிடைக்கும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்வோம், எங்கும் உதவி செய்யும் செய்வோம். Let us always help others and wherever we can. Let us meet in the next story. அடுத்த கதையில் சந்திப்போம்.